Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுற கப்புள்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நான் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யாரெல்லாம் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ தான் எனக்கு மேரேஜ் ஆக போகுது, இல்லை மேரேஜ் ஆகி 3 மந்த் ஆகுது, இல்லை 1 இயர் ஆகுது, இல்லை எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் வந்து என்னென்னா ஆனால் பிளான் பண்ணுறேன் எதுவும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்றவங்க இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னென்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மேல்ருந்து ஸ்பெர்மும் ஃபீமேல்ருந்து எக்கும் சேர்ந்து தான் நமக்கு பேபி வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து ஸ்பெர்ம் குவாலிட்டியும் எக்கு குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து முக்கியம். ஸோ இது ரெண்டும் வந்து என்னென்னா முக்கியமாக இருந்தால் தான் நமக்கு ஹெல்த்தி பேபி வந்து ஃபார்ம் ஆகும். இல்லை அப்படின்னா ஏதாவது வந்து என்னென்னா மிஸ்கேரேஜ் ஆகிறது, அபார்ட் ஆகிறது, இந்த மாதிரி சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணணும். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு வந்து மெயினாக மென்டல் ஹெல்த்தும் பாடி ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னென்னா ஸ்லீப் குவாலிட்டி, அதாவது தூக்கம் வந்து என்னென்னா ஒரு 8 மணி நேரம் கண்டிப்பாக வந்து என்னென்னா தூங்கணும். ஏன்னா வந்து இப்போல்லாம் லேட் நைட் தூங்குறது, மூவி போகிறது, இந்த மாதிரி நிறைய வந்து என்னென்னா பண்ணுறனால நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து என்னென்னா வரும். ஸ்லீப் சைக்கிள் வந்து நம்ம பேட்டர்ன் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். 8 மணி நேரம் இப்போ வந்து நைட்டு வந்து 10 o'clock படுக்கிறோம் அப்படின்னா 6 அந்த மாதிரி இல்லை 5 எழுந்திரிக்கிறோம்னா ரெகுலராக அந்த இது வந்து ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறவங்க ரெகுலராக வந்து என்னென்னா ஸ்லீப் பேட்டர்ன் வந்து என்னென்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து ஸ்லீப் குவாலிட்டி வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்லீப் வந்து என்னென்னா தூக்கத்தை வந்து என்னென்னா 8 மணி நேரம் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இம்பேலன்ஸ் வந்து என்னென்னா இதாகும், நமக்கு வந்து என்னென்னா செக்ஸ் ரிலேட்டடாக இருக்க ஹார்மோன்ஸ்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ மெயினாக ஃபஸ்ட்டு ஸ்லீப் குவாலிட்டி. அதுக்கப்புறம் வாட்டர் ட்ரிங்கிங், தண்ணி குடிக்கிறது வந்து என்னென்னா 1 to 2 litre வந்து கண்டிப்பாக டெய்லி வந்து என்னென்னா தண்ணி வந்து என்னென்னா குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னால் நம்ம வந்து பாடி வந்து ஒர்க்கே பண்ணாமல் சும்மா உட்காந்த இடத்துலையே இருக்கிறது, எந்த ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது வந்து என்னென்னா இதுக்கு வந்து என்னென்னா அஃபெக்ட் பண்ணும். அதனால் நம்ம வந்து இப்போ வந்து பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னென்னா ஏதாவது ஒர்க் அவுட் ஜிம்மு போவீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒர்க் அவுட் போவீங்க, ஒரு மாதம் போயிட்டு அந்த மாதிரி வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இல்லை உங்களுக்கு வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா வாக்கிங் போகலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஏதாவது யோகா பண்ணலாம், பிராணாயாமா, ப்ரீத்திங் டெக்னிக், இந்த மாதிரிலாம் நிறைய வந்து என்னென்னா இருக்குது. ஸோ நம்ம பாடியை வந்து ஆக்டிவாக வந்து என்னென்னா வச்சுக்கணும். அட்லீஸ்ட் டெய்லி வந்து என்னென்னா ரொட்டீனாக ஃபாலோ பண்ணணும். ஒரு 15 to 20 minutes ஆகுது நம்ம இது எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் ஜென்ஸாக இருந்தீங்கன்னா வந்து என்னென்னா எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, இல்லை ஜிம்மு போவீங்க. இந்த மாதிரி பாடியை வந்து என்னென்னா நம்ம வந்து ஒரு ஒர்க் அவுட்டில் வந்து என்னென்னா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆக்டிவிட்டியாக வந்து என்னென்னா இருக்கும். ஏன்னா செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதுவும் வந்து என்னென்னா அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த காலத்தில் வந்து என்னென்னா நம்ம வந்து உமன்லாம் வந்து இந்த மாதிரி இப்போ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ண அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா ரொம்ப ஆக்டிவாகவே இருந்திருப்பாங்க. இந்த அம்மியில் அரைக்கிறது, ஆட்டுக்கல்லில் அரைக்கிறது, வீட்டில் வந்து வேலை செய்கிறது, இந்த மாதிரி ரொம்ப பாடியை வந்து ஆக்டிவேட்டாக வச்சுருந்தாங்க. அதனால் ஈஸியாக சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து உட்காந்த இடத்துல இருக்கிறனால நிறைய வந்து என்னது பிசிஓடி மாதிரி நிறைய ப்ராப்ளம்லாம் வருது. அதுக்கு உமன்ஸ் எப்பயுமே வந்து என்னென்னா மோஸ்ட்லி வந்து என்னென்னா இந்த மாதிரி ஒர்க் அவுட் வந்து என்னென்னா பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வந்து என்னென்னா தேர்ட். அதுக்கப்புறம் வந்து சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் ஆகுறது. ஏன்னா விட்டமின் டி வந்து நம்ம ஃபுட்டில் இருந்து கம்மியாக தான் கிடைக்குது. அதனால் நீங்கள் வந்து என்னென்னா இப்போ வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா சன்லைட்டில் போங்க. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்து டெய்லி வந்து என்னென்னா வாக்கிங் வந்து சன்லைட்டில் எடுத்தீங்க அப்படின்னா விட்டமின் டி வந்து என்னென்னா நமக்கு வந்து கண்டிப்பாக நல்லாவே கிடைக்கும். அது கப்புள்ஸாக வந்து என்னென்னா நீங்கள் வாக்கிங் போகிறது, ஒர்க் அவுட் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லா வந்து என்னென்னா சான்ஸ் வந்து என்னென்னா இருக்கும். இப்போ ஃபுட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து என்னென்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நல்லா வந்து என்னென்னா நான்வெஜ் வந்து என்னென்னா சாப்பிட்லாம். இப்போ எக்கு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து என்னென்னா ஏதாவது வந்து என்னென்னா நட்ஸ் வகைகள் எடுத்துக்கோங்க. அப்புறம் டெய்லி ஒரு எக்கு எடுத்துக்கலாம். மெயினாக வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸு, கீரை வகைகள், நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து என்னென்னா ஃபுட் பேட்டர்னை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான வந்து என்னென்னா ஃபுட்டு உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். ஹெல்த்தி ஃபுட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே வந்து என்னென்னா ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து 3 மந்த் வந்து என்னென்னா அயன் டேப்லெட்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அயன் டேப்லெட் வந்து என்னென்னா எடுக்கும்போது நமக்கு வந்து இன்னும் வந்து சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட வந்து ஜஸ்ட் பக்கத்தில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு ஒரு அயன் டேப்லெட் வந்து என்னென்னா நல்லாவே வந்து எடுத்துக்கலாம். ஒரு 3 மந்த்து பிஃபோராகவே வந்து 3 மந்த் எடுத்துக்கலாம். ஃபுட்டு வந்து என்னென்னா மெயினாக வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து ப்ளே பண்ணுது இதில். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா டெய்லி வந்து என்னென்னா கர்டு இல்லை மோர், தயிர் இல்லை மோர் ஏதாவது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அதில் வந்து ப்ரீபயோட்டிக்ஸ்லாம் வந்து இருக்கனால குட் பாக்டீரியா நம்ம செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வந்து என்னென்னா தயிர் வந்து என்னென்னா டெய்லி வந்து என்னென்னா எடுத்துக்கோங்க. இல்லை ஆல்டர்னேட் டேஸில் எடுத்துக்கோங்க. மோர் அந்த மாதிரி வந்து என்னென்னா டெய்லியும் குடிங்க. இதுவும் நமக்கு வந்து என்னென்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா எமோஷ்னல், நம்ம வந்து என்னென்னா எமோஷ்னலாக ரொம்ப வந்து வீக்காக இருப்போம். கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து என்னென்னா இந்த மாதிரி பேபி இல்லை அப்படின்றத வந்து என்னென்னா ரொம்ப மைண்டில் எடுத்துக்கிட்டு மந்த்லி மந்த்லி வந்து நம்ம கார்டு செக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்ம இல்லாமல் ஃப்ரீயாக வந்து என்னென்னா ஹாப்பி மைண்டாக இருந்திங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னென்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. மெயினாக எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ், அதாவது இப்போ வந்து நம்ம வெயிட் அதிகமாக இருந்தாலும் சான்ஸ் வந்து என்னென்னா நிறைய பேர் இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. சப்போஸ் வந்து என்னென்னா வெயிட் வந்து என்னென்னா நம்ம ரெடியூஸ் பண்ணால் சான்ஸ் அதிகமாக இருக்குன்னா பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கமா அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியல் வெயிட்டில் இருந்தோம் அப்படின்னா இன்னமும் வந்து நமக்கு வந்து சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்லீப் குவாலிட்டி, நல்ல வாட்டர் ட்ரிங்க்கிங்கு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸசைஸு, யோகா, அப்புறம் ஃபுட்டு வந்து என்னென்னா நல்லா ஃபாலோ பண்ணுறது, வெயிட்டு வந்து அதிகமாக இருந்தால் வெயிட் லாஸ் பண்ணுறது, எமோஷ்னல் ஹெல்த்து, இதெல்லாமே வந்து என்னென்னா நம்ம வந்து நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னமும் வந்து என்னென்னா சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மெயினாக வந்து ஜங்க் ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு 3 மந்த்து இல்லை 6 மந்த்து பிளான் பண்ணுறீங்கன்னா ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து என்னென்னா நல்லது. ஸோ ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதெல்லாமே வந்து என்னென்னா கம்மி பண்ணிவிட்டு அப்படியே குறைச்சிட்டே வந்துடுங்க. அப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, பீவரேஜ் குடிக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பெண்களாக இருந்தீங்கன்னா தனியாக இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தனியாக இருக்கிறது, லோன்லியாக இருந்தீங்க அப்படின்னா எமோஷ்னல் வந்து என்னென்னா ரொம்ப வந்து வீக்காக இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்டாக ஆவீங்க, மன அழுத்தம், அந்த மாதிரி பயம், அந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஸோ தனியாக இல்லாமல் அப்படியே தனியாக இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் தனியாக இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. இல்லை வந்து என்னென்னா ஏதாவது குக்கிங்கோ இல்லை டான்ஸோ ஏதாவது கிளாஸ் போகிறது, இல்லை ஆரி ஒர்க், இந்த மாதிரி நிறைய உங்களை வந்து பிஸியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மைண்டு வந்து என்னென்னா ஹாப்பியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் இப்போ ஏதாவது கற்றுக்குறீங்க, அதை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப ஹாப்பி மைண்டாக இருக்கும். இப்போ வந்து இப்போ குக்கிங் கற்றுக்குறீங்க, அதை வந்து இப்போ வந்து பேக்கிங் கற்றுக்குறீங்க அப்படின்னா கேக் பண்ணுறது நீங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டு வந்து வீட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா இப்போ கேக் வந்து உங்களுக்கு நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹாப்பியாக வந்து என்னென்னா மைண்ட் இருக்கும். செரட்டோனின்ல ஹார்மோன்லாம் நல்லா வந்து என்னென்னா உங்களுக்கு பூஸ்ட் ஆகும். ஸோ அதை உங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கும்போது அது சர்ப்ரைஸ் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருப்பீங்க. மென்டல் சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப இதில் வந்து இம்பார்ட்டன்ட். அதனால் வந்து தனியாக இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெளியே போகிறது, சோஷியலாக ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறது, அதெல்லாம் வந்து என்னென்னா கண்டிப்பாக வந்து போங்க. மற்றவங்க சொல்கிறத வந்து காதில் எடுத்துக்காமல் ஹாப்பி மைண்டாக வந்து என்னென்னா இருந்தீங்க அப்படின்னா மைண்டு மென்டல் சப்போர்ட் வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி எமோஷ்னலாக வந்து என்னென்னா இல்லாமல் எல்லாத்துலேயும் வந்து ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஃபி டீலாம் வந்து என்னென்னா கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 3-4 டைம் எடுக்கிறீங்க, 1 to 2 times அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா பண்ணக்கூடாது. இதெல்லாமே என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாமே சொல்லிட்டேன். அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு 3 month 6 month follow பண்ணி சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஓவலேஷன், அது இப்போ எல்லாமே நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஓவலேஷன் டைம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓவலேஷன் டைம்ங்கிறது என்ன, ஒரு பீரியட் ஆகி வந்து என்னென்னா 5 days period ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகி எக் ரிலீஸ் ஆகுறது 13th 14th டே அந்த மாதிரி எக் ரிலீஸ் ஆகிற டைம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஓவலேஷன் எனக்கு தெரியல அப்படின்னா கிட்டு வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டு வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா வஜினல் டிஸ்சார்ஜ் ஆகிறத பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் வந்து என்னென்னா வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாவே வந்து சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஓவலேஷன் இதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோஸில் நிறையா உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாவே சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே வந்து ஒரு 6 months 8 months follow பண்ணுங்கள். பாடி ஹெல்த்து, மென்டல் ஹெல்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹெல்த்தி பேபி ஃபார்ம் ஆகும். ஸோ ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.